அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த மார்ச் மாதம் முழுவதுமே பெண்கள் மைய கதைகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். பெண்களுடைய வலி, வேதனை, ஏக்கங்கள், அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், இது எல்லாற்றையுமே சிறுகதைகளாக பெண்கள் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற் போல எழுதியிருக்காங்க. அப்படி இன்று நாம் கேட்கக்கூடிய கதை எழுத்தாளர் பாமா அவர்களுடைய கதை தான். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள். 1958 மார்ச் 14ஆம் தேதி பிறந்தவர். இவர் பிஎஸ்சி பிஎட் பட்டதாரி. கொஞ்ச நாள் ஆசிரியராக பணியாற்றியிருந்தார். தன்னை சார்ந்த தலித் மக்கள் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரு கன்னிகாஸ்திரியாக தன்னை மாற்றிக்கொண்டு அங்கே போய் பொது சேவை செஞ்சாங்க. ஆனால் அந்த சூழல் அவங்களுக்கு ஒத்துக்கலை. திரும்பி வந்து மொழிபெயர்ப்பு பணியில் ஈடுபட்டாங்க. அந்த காலகட்டத்தில் தான் கருக்கு அப்படிங்கிற நாவல் அவங்க எழுதுனாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய அடையாளமாக சொல்லப்படுவது அந்த நாவல். தன்னை கதாபாத்திரமாக வைத்துக்கொண்டு தன்னுடைய மக்களுடைய இதுவரை வெளியே காட்டக்கூடியாத பக்கங்களையும் சொல்ல முடியாத பக்கங்களையும் அவர்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் இந்த நாவல்ல பதிவு பண்ணியிருக்காங்க. இவர் தலித்திய எழுத்தாளர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த பெண்ணிய எழுத்தாளரும் கூட. பொண்ணுத்தாயி கதை ஒன்றே அதற்கு சான்று. இன்னும் சில கதைகள் பார்த்தீங்க அப்படின்னா கதறல் அப்படிங்கிற ஒரு கதை இருக்கு, பெண் சிசு கொலையை பற்றியான கதை. இன்னைக்கு நான் சொல்ல போற கதை ஒத்த அப்படிங்கிற ஒரு கதை தான். பொதுவாக ஒரு பெண்ணை எப்படி அடையாளப்படுத்துறாங்க அப்படின்னா உடல் சார்ந்துதான் அடையாளப்படுத்தப்படுகிறா. அவளுடைய உடல் உறுப்புகள் கூட எதுக்காக அப்படின்னா ஆணுடைய இச்சையை தீர்ப்பதற்காக படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிதான் இன்று அவை அடையாளப்படுறா. இப்படி தன்னுடைய அடையாளத்தை ஒரு பெண் இழக்கும் பொழுது அவ என்ன கேவலமான படிநிலைக்கு கீழாக தள்ளப்படுறா அப்படின்னு ஒரு கதை தான் இது. இல்லாமல்லி அப்படிங்கிற ஒரு பெண் திருமணத்திற்கு முன்பே ஒற்றை மார்பை இழந்து விடுகிறாள். ஒற்றை மார்போட தான் இருக்கா. அப்போ அவளை சமூகம் எப்படி ஒரு கேலி கூத்தாக அவளை நடத்துது. அவளுக்கு திருமண வாழ்க்கை மறுக்கப்படுது, அதற்கு தகுதி இல்லை அப்படின்னா. ஆனா ஒரு அங்கீகரிக்கப்படாத களவு வாழ்க்கைக்கு மட்டுமே அவள் அழைக்கப்படுகிறாள். அது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. அதை ரொம்ப அழகாக இந்த கதையில பதிவு பண்ணியிருக்காங்க எழுத்தாளர் பாமா அவர்கள். இந்த கதையுடைய பேர் ஒத்த. இல்லாமல்லி தான் கதையுடைய கதாநாயகி. சின்ன வயசுல பார்த்தா அவ நல்லா பூசணி பழம் மாதிரி நல்லா குண்டு குண்டா பார்க்க மூக்கு முழியுமா செழிப்பா தெரிஞ்சா. அவளுக்கு 5 அல்லது 6 வயசு இருக்கும். அந்த தெருவில் இருந்த மற்ற பிள்ளைங்க மாதிரியே பள்ளிக்கூடம் போகாம தெருவை சுத்திக்கிட்டு திரிஞ்சா. அவங்க அம்மையும் ஐயனும் அன்னாட கூலி வேலை செய்யறவங்க. விடிஞ்சா வேலைக்கு போயிட்டு பொழுதடைஞ்சா வீட்டுக்கு வருவாங்க. இல்லாமல்லி தான் அவளோட 1.5 வயசு தம்பியை பார்த்துக்குவா. வீட்டு வேலையும் செய்வா, தினமும் குழாயில தண்ணி பிடிச்சி வைப்பா, சில நாள் அடுப்பறிக்க முள்ளு கூட பெருக்கி கொண்டாருவா.
தெருவில் பொம்பளைக அவளை பார்த்து அருவசப்படுவாக. மற்ற பிள்ளை கணக்கா பானையில வேகிற கஞ்சியத்தானே இவளும் குடிக்கா, பிறகு எப்படி இப்படி சமஞ்ச புள்ள கணக்கா உருண்டு திரண்டு இருக்கான்னு பேசிக்கிருவாக. இவ பிறந்து ரொம்ப நாளைக்கு பிள்ளை தங்காம இருந்துச்சுல்ல, ஒத்தையில கிடந்து தின்னால, அதான் இப்படி குந்தாணி கணக்கா இருக்கா. இல்லை, அவங்க வம்சமே அப்படித்தான். அவங்க பாட்டிய பாரு, அவங்க அம்மைய பாரு, சதாபுதன் இருக்காக, எல்லாம் ஊழச்சதை. நல்லா தினந்தோறும் குளிச்சு வளைச்சிருந்தான்னா மேலக்குடி பிள்ளைக மாதிரி இல்லை கணக்கா இருப்பா. இவ ஆளான உடனே பாரு, எனக்கு உனக்குன்னு மாப்பிள்ளைக போட்டி போட்டுக்கிட்டு பொண்ணு வரிசையில கேட்டு வந்து நிப்பானுக. இப்படி பல பேரும் பலவிதமா சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்க அம்மா சொல்வா, கடவுள் நல்ல மாதிரி தான் பிள்ளைகளை கொடுத்துருக்கா, ஆனா அதுகளை நல்லபடியா வளர்த்த ஆளாக்கத்தான் நமக்கு வக்கில்ல, என்ன செய்யறது. இல்லாமல்லி வயசுல இன்னும் 7-8 பிள்ளைக எப்பயும் அவ கூட ஒன்னா சேர்ந்துட்டு அலைவாக. எல்லாரும் அவங்க தம்பியோ தங்கச்சியோ இடுப்புல தூக்கிட்டு திரிவாக. எங்க போனாலும் சேர்ந்தே போவாக, சேர்ந்தே வருவாக. ஒரு நாள் மத்தியானம் 3 மணிக்கு மேல இல்லாமலியும் மற்ற பிள்ளைகளும் ஊருக்கு தெற்க இருந்த ஓடைக்கு வெளிக்கிருக்க போனாக. வழக்கமா அங்கதான் பொம்பளைங்க போவாங்க. பொம்பளைங்க எப்பயும் விடியங்காட்டி இல்லைன்னா மசங்கவும் வெளிக்கு போவாங்க. ஏன்னா அந்த ஓடை கம்மாக்கரையை ஒட்டி இருந்துச்சு. பகலு வழியே ஆம்பளைங்க தெக்க வடக்க போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, உட்கார முடியாது. அங்கே போனால் இல்லாமல்லியும் மற்ற பிள்ளைகளும் வட்டமாக உக்காந்துக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டே இருந்தாளுங்க. இடையில அங்கே வேலியோரத்தில் பூத்து கிடந்த துத்தி பூவை பிடுங்கி பாவாடைக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா எடுத்து தேன் உறிஞ்சிக்கிட்டு போட்டுட்டே பேசினாளுக. ஒரு இடத்துல முடிச்சு இன்னொரு இடத்துல போய் குத்த வச்சாளுக. அந்நேரம் பார்த்து அந்த நரகளை திங்கறக்கு வந்த பன்னிகளுக்குள்ள போட்டா போட்டி பெரிய சண்டையே வந்துருச்சு. இல்லாமல்லியும் மற்ற பிள்ளைகளும் பயந்து போய் எந்திரிச்சு தள்ளி நின்று வேடிக்கை பார்த்துட்டு திரும்பவும் பாவாடையை தூக்கிட்டு உக்காந்தாளுக. இவக எப்படா எந்திரிப்பாகன்னு பன்னிக பூரா காத்துக்கிட்டே கிடந்துச்சு. ரொம்ப நேரமா இவக எந்திரிக்காம பேசிக்கிட்டே இருக்கவும் பொறுமை இழந்து கிட்டத்துல வந்து கோபமா உருமுச்சுக. செத்த நேரத்துல ஒரு பெரிய பன்னி இல்லாமல்லிக்கு பின்னால வந்து அவளை இடிச்சு தள்ளிட்டு நரகளை திங்க ஆரம்பிச்சுது. இல்லாமல்லி பயந்து போய் பக்கத்துல கிடந்த ஒரு கல்லை எடுத்து அந்த பன்னிய சதக்குன்னு எரிஞ்சான். அம்புட்டு தான் அந்த பன்னி ஓடியாந்து லபக்குன்னு அவ நெஞ்சாங்குடைய கவ்வி கடிச்சு போடுச்சு. சட்டை போடாத உடம்பாங்காட்டி இருந்ததுனால அவளோட வலது மாறு அப்படியே சத பிஞ்சு தொங்கிருச்சு. ரத்தமா ஊத்துது. வலி தாங்க மாட்டாம அலறி துடிக்கிறா இல்லாமல்லி. அழுதுகிட்டே தெருவுக்குள்ள ஓடியாரா. அவளுக்கு பின்னாலேயே மற்ற பிள்ளைகளும் பயந்து போய் ஓடியாராக. தெருவில் இருந்த பொம்பளைங்க பார்த்துட்டு பதறி போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு ஆளாளுக்கு வசவுல கூடிட்டாங்க.
பெயமக்க பண்ணி வழக்காகலா பண்ணி சின்னஞ்சிறுசுக வெளிக்கு போய் குத்த வைக்க முடியல. அந்த முனியாண்டி பயலோட கெடா பண்ணி தான் இம்புட்டு அகராதி செய்யுது. அதை இனி சும்மா விட்டு வைக்கக்கூடாது, கல்லுலேயே அடிச்சு கொல்லணும். அட பாதகத்தியா, கரெக்டா மாற பார்த்து கடிச்சு கொதறிடுச்சே, அந்த மாறி இனி வருமோ என்னமோ. அடி சருங்கிடி, சும்மா பேசிட்டே இருக்காம புள்ளைய கொண்டு போய் டாக்டர் கிட்ட காட்டுங்கடி, ரத்த காடு ஒழுகுது. வீரம்மா அதட்டுனா. அட அவங்க அம்மையும் ஐயனும் வேலைக்கு போனவங்க இன்னும் வரலையே. அட பெயமாக்கா, அவங்க வர்றது வர்றது வரட்டும், ரத்தம் பூரா போய் புள்ள செத்துல போகும் வீரம்மா சொல்லிட்டு அப்படி கூடி வந்த செல்வராசை கூப்பிட்டு புள்ளைய தூக்கிட்டு டாக்டர் கிட்ட கொண்டு போக போனா மற்ற பொம்பளைகளும் பின்னாலேயே ஓடுறாங்க. புள்ளைய பார்த்து எந்த முண்டைய கண்ணீர் போட்டுட்டா, இல்லைன்னா இத்தனை பிள்ளைகளை விட்டு போட்டு இவளை மட்டும் வந்து புடுங்குமா அந்த இளவெடுத்த பண்ணி. கண்ணேரும் இல்லை கடையாத்தும் இல்லை, மத்தியான நேரத்தில் ஓட பக்கம் போகக்கூடாது. பேய் கழுத நடமாடுற என் நேரம்ல பேய் கூட பன்னி ரூபத்தில் வரும்ல. ஆமாம், இவ கண்டா பேயும் இல்லை ஒன்றும் இல்லை, அதை வேற சொல்லி சனங்க தெக்க ஓடைக்கு போகாம செஞ்சு போடுவோம் போல நீ அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போனாங்க. பசாரில் இருந்த குருமூர்த்தி டாக்டர் கிட்ட காட்டினா அவரால் முடியாதுன்ட்டாரு. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும்னு மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு இருக்கையில வேலைக்கு போயிருந்த அவங்க அம்மையும் ஐயனும் சோர்ந்து போய் வாராக. வந்து விஷயத்தை கேட்டதும் அவங்க அம்மா சத்தம் போட்டு அழுதா. காட்டுல காக்கா வந்து மண்டையில அடிக்கும் போதே நினைச்சேன், என்னமோ நடக்காததோடு நடக்க போகுதுன்னு மனசுக்கு பட்டுச்சு. அப்படியே நடந்து போச்சு. கடவுளே, நான் எங்கட துட்டு வச்சிருக்கேன் போட்டு பார்க்க, சக்காலத்தி பண்ணி வளர்த்தியம் புள்ளை கடிக்க வச்சுட்டாளுகளே அப்படின்னு அழுதுகிட்டே அவ புலம்புனா. மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு பக்கத்தூர்ல இருந்த தர்மாஸ்திரிக்கு போய் காட்டினாக. தொங்க விட்டிருந்த சதையை துண்டா வெட்டி எடுத்து ஊசி போட்டு மருந்து கட்டி விட்டாக. அந்த புண்ணு ஆற ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஆறுன பிறகு பார்த்தா மாறுகீறு ஒன்றுமே இல்லை, அந்த இடத்துல வெறும் தழும்பு தான் இருந்துச்சு. 7-8 வருஷம் கழிச்சு இல்லாமல்லியோட இடது மாறு பெருசாயிட்டே வந்துச்சு. ஆனால் வலது பக்கம் அப்படியே தழும்பு தான் இருந்துச்சு. இப்போத்தான் அவகம்மா ரொம்பவே கவலைப்பட்டா. இந்த பண்ணி செஞ்ச கொடுமை இப்படி ஒத்த மாருக்கு அரியா போனாலேன்னு அவ ரொம்ப வேதனைப்பட்டா. வருஷம் ஆக ஆக இல்லாமல்லிக்கு அது வருத்தமாக இருந்துச்சு. அவ ஆளான பிறவு தெருவில் இருக்கிறவங்க அட ஒத்த சடங்காயிட்டா ஒத்த சடங்காயிட்டான்னு இலக்காரமாக பேசி சிரிச்சாங்க. சன்னஞ்சன்னமா அவளை எல்லாருமே ஒத்தே ஒத்தேனே கூப்பிட்டாங்க. இல்லாமல்லிங்களோட அவளோட பேரு இல்லாமலே போய் அவ பேரே ஒத்தைன்னு ஆயிடுச்சு. ஒத்தேன்னு கூப்பிட்டா அவளுக்கு ரொம்ப கோபம் வரும், மானவரியா வஞ்சி விட்டுருவா. அவ ரோசப்படுறத பார்த்துட்டு வேணுமுனே ஒத்தே ஒத்தேன்னு கூப்பிட்டு திரிவாக. ஒத்த வயசுக்கு வந்து 4-5 வருஷமாக்கியும் ஒருத்தரும் அவளை பொண்ணு கேட்டு வரல.
அவ வயசு பிள்ளைக பூரா வாக்கப்பட்டு போய் பிள்ளைகளும் பெத்துக்கிட்டாங்க. ஒத்த மட்டும் பாவம் போல வீட்டிலேயே கிடந்தா. ஒரு மாதிரி இல்லைன்னா என்ன, எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா? 4 பேரை போல எனக்கு கல்யாணம் ஆகி பிள்ளை பெற்று பால் கொடுத்து வளர்க்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனா எங்க சாகிற வரைக்கும் நான் இப்படியே தான் கிடந்து சாகணும் போல இருக்கே அப்படின்னு இல்லாமல்லி அப்பப்ப நினைச்சு வேதனைப்பட்டு அழுவா. சரிதா, என்ன செய்யறது, இம்புட்டு காலமா இந்த ஓடையில எத்தனை பிள்ளைங்க போகுது வருது, கடவுள் ஓந்தலையில எழுத்த இப்படி எழுதிட்டானே, பொறுமையா இரு, உனக்குன்னு ஒருத்த பொறக்காமையா இருப்பா அப்படின்னு அவ அம்மா தான் ஆறுதல் சொல்லுவா. அந்தா இந்தான்னு ஒத்தைக்கு 30 வயசு கிட்ட ஆகி போச்சு. சாதாரணமா வயசுக்கு வந்த 2-3 வருஷத்துல பிள்ளைக வாக்கப்பட்டுருவாங்க. இனி நம்மளுக்கு கல்யாணம் காட்சி கிடையாதுன்னு ஒத்தையும் மனசை தேத்திக்கிட்டாலும் மற்ற பொம்பளைகளை எல்லாம் பாக்கையில ரொம்ப கஷ்டப்படுவா. இதுக்கிடையில அம்மையும் ஐயனும் போய் சேர்ந்துட்டாக. தம்பிக்காரனு கல்யாணம் முடிச்சுட்டா. ஒத்த ஒரு பால் மாட்டை வாங்கிட்டு அதை வச்சு பொழைச்சா. தினமும் மாட்டுக்கு புல்லு பெருக்கிட்டு வந்து போடுவா. அந்த மாடுதான் அவளுக்கு துணை. பாவி பையமாக்கா அதை கூட ஒத்த மாடுன்னு பேர் வச்சுட்டாக. எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு சீவிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு தடவை மேக்க மொச்சி காட்டு செம புல்லு பொறுக்க போயிருந்தா. அந்த காட்டுக்காரன் வந்து, என்ன ஒத்த ஒத்தையில வந்து புள்ள இருக்க, பால் மாடு வச்சிருக்கியா, எம்புட்டு பால் கறக்குது அப்படின்னு நக்கலா கேட்டா. இந்த பாரு, ஒத்த கித்தேன்னு சொன்னா தாறு மரம் வஞ்சு போடுவனாக்கும். ஒத்தையா ஒத்த மாடு எம்பிட்டு பீச்சுனா என்ன, அவங்க அவங்க சோழிய பார்த்துட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு கோபமா கேட்டா. ஏ, உனக்கு என்ன இம்புட்டு கோபம் வருது, நான் என்னமோ புதுசா கூப்பிட்டேனா என்ன, உங்க ஆளுக்கு பூரா உன்னைய அப்படித்தானே கூப்பிடுறாங்க, எங்க ஆளுக எப்படியும் கூப்பிட்டு போறாங்க, நீ யாரு கூப்பிடுறதுக்கு, இன்னொரு தடக்க சொல்லி பாரு நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா புல்லறுத்தா. ஏ, சொன்னா என்ன செய்வியா, ஒத்தனா என்ன, இருக்கிற ஒன்னே நல்லா தானே இருக்கு அப்படின்னு எகத்தாளமா சொல்லிக்கிட்டு குனிஞ்சு புல்லறுத்து அவளை போய் கட்டி பிடிச்சான். அம்புட்டு தான் ஆங்காரமா திமிரிக்கிட்டு நிமிந்த ஒத்த அவனோட கையை தள்ளி விட்டுட்டு ஓடியார பார்த்தா. ஆனா அவன் அவளை பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை. சுத்தி முத்தி பார்த்தா யாரு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பெயவுள்ள இப்படி செய்யறான்ங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டா. புள்ள இருக்கிற அருவாளை வச்சு ஓங்கி அவன் கையை வெட்ட போனா. ஆனா அது தவறி அவன் கண்ணில் கொத்திருச்சு. வலி தாங்க முடியாம அவன் ஐயோ ஐயோ ஐயோன்னு அலறி துடிச்ச ரத்தம் ஒழுகுன கண்ணை கையை வச்சு பொத்திக்கிட்டே அலறிட்டு ஓடு ஓடுன்னு அவன் ஓடுறான். ஒத்த புல்ல தூக்கி போட்டுட்டு ஓட்டமும் நடையுமா வீடு வந்து சேர்ந்துட்டா.
அவ வந்த தோரணையை பார்த்து போட்டு என்ன ஏதுன்னு தெருவில் விசாரிக்க காட்டில் நடந்ததை சொல்லிட்டு ஒத்த ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. ஏத்தா நீ எதுக்கு தான் அழற? இப்படி செஞ்சாதான் பயலுகளுக்கு புத்தி வரும், நீ செஞ்சது ஒன்றும் தப்பில்லை அப்படின்னு லூர்து பாட்டி சொன்னா. இந்த காட்டுக்கார நாய்க்க ஒத்த கண்ணனை ஆக்குன விஷயம் இப்போ ஊர் பூரா தீ கணக்கா பரவிடுச்சு. அன்னையிலிருந்து ஒத்தைய யாரும் ஒத்தைன்னு கூப்பிடுறதில்ல அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அவளை ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டு ஒத்த மாரோடு இருக்கிறவ இல்வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு ஒதுக்கக்கூடிய அந்த ஆண் சமுதாயம், ஆனால் அங்கீகரிக்கப்படாத ஒரு களவு வாழ்க்கைக்கு மட்டும் அவ போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ பெண் அப்படிங்கிறவ அவளுடைய உடலுடைய அங்கமாக மட்டும்தான், அவளை அடையாளப்படுத்துறதே அந்த உடலாக மட்டும்தான் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த சிறுகதையில் எழுதியிருக்காங்க. இன்னும் நிறைய நிறைய பெண்களுடைய வழிகளை சொல்லக்கூடிய கதைகள் ஏராளம் நம் பெண் எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க. அந்த கதைகளோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.